வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆடுகளுக்கு பனிக்காலத்தில், அதாவது இந்த இரண்டு மாதம் வரையும் உடல் எடை அதிகமான அளவில் கூடுமான்றதை பற்றி தான் ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு புரியும். இப்போ இருக்க மழை காலங்களில் உடல் எடை கூடவே கூடாது. இது எதனாலன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் ஊரில் சரியான மழை, உங்கள் ஊரில் எதுவும் மழைன்னா சொல்லுங்கள். நம்ம லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா மதுரையில் திருமங்கலம் பக்கம் கள்ளிக்குடி. நம்ம அதே மாதிரி விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அகத்தி, கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல், வேலி மசால் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம எனவே நம்ம டாப்பிக்கில் வந்துடுவோம். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் ஆடுகளுக்கு இந்த குளிர்காலத்தில் வந்து உடல் எடையே கூடாது. அதனால் நம்ம அடர் தீவனத்தை ரொம்ப கம்மியான அளவில் வைக்கணும். ஏன்னா ஒரு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம அதனுடைய பாடி வெயிட்லேருந்து போடுறாப்புல இருக்கும். அது நம்மளுக்கு வந்து லாஸ் தான். ஏன்னா வெயிட்டே கூடாத ஆடுகளுக்கு நம்ம அந்தளவுக்கு போட்டோம்னாலும் அது ஒரு பயனில்லாத ஒன்றா தான் இருக்கும். அதனால் நீங்கள் அளவுகளை கம்மி பண்ணியிருக்கேன். நம்மளும் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஏன்னா அளவுகள் கூடி போச்சுன்னா நம்ம ஆடுகள் வந்து நம்ம நினைக்கிற வெயிட் வந்து வரணும். அப்படி வரலாட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா அதனுடைய பாடி மெட்டபாலிசமை அதை காப்பாற்றிக்கிறணும். ஓவர் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் அதோட பாடிக்கு. அதே மாதிரி எப்படின்னா இந்த குளிர்லேருந்து அவங்க தப்பிச்சு வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனாலேயே அதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். கண்டிப்பாக வெயிட் கெயின் மட்டும் ரொம்பவும் அளவுக்கு அதிகமாக இருக்காது, கம்மியான அளவில் இருக்கும். ஒரு நாலு கிலோ அந்த மாதிரி வெயிட் வர்ற ஆடுகள் ஃபுல்லாமே ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் ஆவரேஜாக உடல் எடை வந்து வெயிட் போட்டுட்ருக்கோம். நம்ம அடுத்தடுத்த நோய் மேலாண்மையை பற்றிலாம் பார்ப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது நம்மளுடைய கோழியோட செட்டுன்னே சொல்லலாம். இவங்களுக்கு நம்ம என்ன தான் செட்டெல்லாம் போட்டு கொடுத்தாலும் இங்கே அவங்க அடையவே மாட்டாங்க. இது இவங்களோட இயற்கையாக என்னன்னு தெரில நம்மளுக்கே. மரம் ஒன்று இருக்குது நம்மள்ட்ட, வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு மேலே போயிடுறாங்க. குறிப்பாக இந்த வளர்ந்தவங்களாம் இருக்காங்க, ஒரு பெரிய கோழிகள், சேவல்கள், இந்த மாதிரி பசங்கள்லாம் என்னென்னா மரத்து மேலே தான் போய் அடையிறாங்க. ரொம்பவும் திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்க. அது கோழியோட இயற்கை, அதை ஒன்றுமே நம்ம மாற்றி செய்ய முடியாது. இவங்களுக்கும் வர வர நம்ம கோழிகளை பொறுத்த வரைக்கும் சளிகள் அதிகமான அளவில் பிடிச்சிட்ருக்கு. இதுக்கு நம்ம வந்து டெட்ராசைக்ளின்ற பவுடரை வந்து தண்ணியில் கலந்து கொடுத்துட்ருக்கோம். அது மூலயமா நம்ம கோழிகளை வந்து காப்பாற்றிட்ருக்கோம். இதுகளுக்கும் நம்ம செய்கிற மருத்துவத்தை நம்ம யூடியூப் சேனலில் போடலான்ட்ருக்கோம். நம்ம எப்படி சொல்கிறதுனா, சப்போர்ட்டுக்கு இப்போதைக்கு யாருமே இருக்க மாட்றாங்க. குறிப்பாக நம்ம சொந்தத்திலே தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும்னா அதை நம்மளாக தான் எடுத்து செய்கிற மாதிரி வருது. யாருமே உதவிக்குன்னு ஒரு முழுமையாக வந்து ஈடுபட்டு செய்ய மாட்றாங்க. எல்லாமே ஒரு சோம்பேறித்தனம். ரெண்டாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம வேலையை பார்த்தோம் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்க. காசை இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனால் அதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா காசு இன்வெஸ்ட் பண்ணிட்டால் மட்டும் போதாது, நம்ம உழைக்கணும். கண்டிப்பாக நம்மளுடைய ஃபார்மை வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கிறோமோ அந்தளவுக்கு நோய் மேலாண்மையிலேருந்து நம்ம பாதுகாக்கலாம். அதே மாதிரி நம்ம நினைக்கிற உடல் எடையெல்லாம் பக்காவாக வரும். கோழிகளுக்கு நம்ம வந்து அடுத்தடுத்து ப்ரீடிங்கும் பயங்கரமாக நல்லா வரும். இதெல்லாம் நம்ம பக்ரீத்துக்கு முன்னாடி எடுத்த பையன். இவங்களை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வரை டியூரேஷனில் எடுத்தேன். அந்த ஒரு காரணத்தில் தான் இவங்களையும் நீங்கள் அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இருக்கவங்கெல்லாம் எப்படி சொல்கிறதுனா ஒரு டென் செகண்டு இருபது செகண்ட் அந்த மாதிரி தான் எடுக்கிறேன். ஏன்னா அளவுக்கு அதிகமாக நம்மளுக்கு டைமிங் இல்லை, அடுத்தடுத்து வேலைகள் நம்மளுக்கு கூடிக்கிட்டே இருக்குது, வேலைப்பளுக்கள். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறாப்புல இருக்குது. நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணலான்னு தான் இருக்கோம் வீடியோவை. ஆனால் டைமிங் இல்லாத காரணத்தில் தான் அப்லோட் பண்ண முடியாமல் போகுது. இனி தொடர்ந்து நம்ம போடலான்னு தான் இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்லேயே தெரிவிங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிட்டிங்கன்னா நம்ம அதையே ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடுவோம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு கிளாரிட்டி தரோமோ அந்தளவுக்கு நம்மளையும் கிளாரிட்டியாக இருப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.